அந்த 10 நாள்ல ஒருத்தர் ஞாபகமே வரலன்னா அவரு ரொம்ப நல்லவருன்னு அர்த்தம். எல்லா ஞானிகளும் இங்க போயிட்டு தான் வருவாங்க. ஆனா அங்க போங்கன்னு சொல்ல மாட்டாங்கிறாங்க. குட்டி குட்டி தியானம் பண்றீங்கல்ல, ஐ மீன் குட்டி குட்டின்னு சொல்றதே 5 மணி நேரம் தியானம் பண்றவங்களே நான் குட்டி குட்டிங்கிறேன். 10 வருஷம் முன்னால நடந்தது முதல் நாள் 3வது நாள் ஞாபகம் வரும். போன வாரம் நடந்தது 9வது நாள் ஞாபகம் வரும். புத்தர், இந்த பயிற்சிக்கு ஆதாரமே புத்தர். இது புத்தர் சம்பந்தப்பட்ட பயிற்சி. முதல் நாள் கேட்டீங்க இல்லையா, இப்ப சொல்ற 2வது நாள் 3வது நாள் சொல்றேன் பாத்தீங்களா, அது என்னன்னா இதே மாதிரிதான் 10 நாள், எந்த மாற்றமும் இருக்காது. அதே டெங்கு அதே டங்கு தான். செல்போன் யூஸ் பண்ண முடியாது. உள்ள போகும்போது லாக்கர்ல செல்போன் கொடுத்துட்டு போயிடணும். வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, நோ செல்போன் நோ. 4:30 மணி கண்ணை மூடி உட்கார்ந்தவங்க உடனே கண்ணெல்லாம் திறந்து 1.5 கண்ணெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த வகுப்பு சென்னையில திருமுடிவாக்கத்துல. அப்புறம் டைனிங் ஹால் காமிச்சிருவாங்க முதல்லயே. சோறு முக்கியமா இல்லையா? சங்கம் முக்கியமா சோறு முக்கியமா? வீட்டில் ரூம்ல வந்து உட்காந்துருக்கணும். அங்க போயிட்டு நான் வந்து பூஜை செய்கிறேன், புனஸ்காரம் செய்கிறேன் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். இந்த விபாசனா பயிற்சியை உலகுக்கு கொடுத்த கோயங்கா ஜி, அவர் தான் குருநாதர். கோயங்கா ஜி, பர்மாவை சேர்ந்த கோயங்கா ஜி தான் இந்த பயிற்சியை உலகம் ஃபுல்லா இலவசமா கொடுத்துட்டு இருக்கார். கோயங்கா ஜி அவர் யாருக்கு இதை கத்துக்கிட்டாருன்னா புத்தர். இந்த பயிற்சிக்கு ஆதாரமே புத்தர். இது புத்தர் சம்பந்தப்பட்ட பயிற்சி. புத்தர் உலகு கொடுத்த பயிற்சி விபாசனா. கோயங்காஜி வந்து பேசுவார் வீடியோ. ஒருவேளை நீங்க சென்னைக்கு போறீங்க, நீங்க ஒரு மலையாளி, இங்கே தமிழ் தெரியாதுன்னா முதல்ல எழுதி கொடுத்துடணும். உள்ளே போகும்போதே கேட்பாங்க என்னென்ன மொழி தெரியும்னு. நீங்கள் மலையாளியாக இருந்தால் தனியாக கூட்டி போகிற ரூமில் மலையாளத்தில் வீடியோ போட்டுருவாங்க. நீங்கள் ஜெர்மன் மொழி இப்படி லாங்குவேஜ் முதலே கேட்டுக்குவாங்க. உங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னா இங்கிலீஷில் போடுவாங்க, முதலே கேட்கணும். அப்போ அவர் பேசுவார். என்ன தெரியுமா பேசுவார்? உட்கார்ந்து கண்ணை மூடும்போது உங்கள் எண்ணங்களை எல்லாம் எப்படி ஒழுங்கு பண்ணுறது அப்படின்னு அவர் பேசுவார். அதை மட்டும்தான் கேட்கணும். வேற டீச்சர்ஸ் எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. கோயாங்கஜி பேசுனதை மட்டும்தான் போடுவாங்க, கேட்கணும். அவ்வளோதான், போய் தூங்கிடணும். 8 மணிக்கு தூங்க விட்டுருவாங்க. ஏன்னா காலை 4:30 மணிக்கு எந்திரிக்கணுமா, 8 மணிக்கெல்லாம் போய் தூங்கிடலாம். நீங்கள் 8-9 மணிக்கெல்லாம் தூங்கிடலாம். இதுதான் முதல் நாள் பயிற்சி SYLLABUS.
இந்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கேளுங்க, இன்னும் பிரம்மாண்டமா இருக்குங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் சொல்லுவேன், ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. முதல் நாள் கேட்டீங்க இல்லையா, இப்ப சொல்ற ரெண்டாவது நாள் மூணாவது நாள் சொல்றேன் பாத்தீங்களா, அது என்னன்னா இதே மாதிரிதான் 10 நாள், எந்த மாற்றமும் இருக்காது. அதே டெங்கு அதே டங்கு தான். இதுதான் 10 நாளும். எதுக்கு ஏன் இந்த பயிற்சின்னு கேட்டீங்கன்னா புரிஞ்சுக்குங்க, இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நமது நடுமனம் 1,00,000 அடுக்குகளை கொண்டதுன்னு சொன்ன பாத்தீங்களா? எல்லாரும் நல்லா கவனிங்க. நீங்க இப்போ உங்ககிட்ட சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் கண்களை மூடி சும்மா இருங்க, மூச்சை கவனிங்கன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அரை மணி நேரம் சும்மா இருங்கன்னு சொன்னா நீங்க அரை மணி நேரம் உட்காந்து மூச்சு காத்து கவனிச்சீங்கன்னா 1,00,000 லேயர் இருக்கு இல்லையா, அதுல முதல் லேயருக்கே அரை மணி நேரத்துல போகாது. முதல்ல முதல்ல சும்மா உட்காந்தா கான்சியஸ் தான் மெதுவா கீழே போயிட்டு இருக்கும். அந்த சப்கான்சியஸை தொடுறக்கே மூணாவது நாள் ஆகும் அங்க. புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் தியானம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் ஏன் தெரியுமா நல்லா இல்லை? நீங்க பாருங்க, நிறைய பேர் யோகா டீச்சரா இருப்பாங்க, தியானம்லாம் பண்ணுவாங்க, அவங்களே பார்த்து நல்லா இருக்க மாட்டாங்க. கெட்ட எண்ணங்கள் இருக்கும், அவங்களே டென்ஷன் ஆவாங்க. ஏன்னு கேட்டா எல்லாரும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் தியானம் பண்ணுவீங்களா? இதுக்கெல்லாம் சப்கான்சியஸ்குள்ள போவே போகாதுங்க, எல்லாம் கான்சியஸ்லயே தான் இருக்கும். குட்டி குட்டி தியானம் பண்றீங்களா, ஐ மீன் குட்டி குட்டின்னு சொல்றது 5 மணி நேரம் தியானம் பண்றவங்களே நான் குட்டி குட்டிங்கிறேன். ஏங்க கண்ணை மூடி உட்காந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் 5 மணி நேரம் தியானம் பண்ணா என்ன தெரியுமா வரும்? சம்பாதிக்கிறதுக்கு ஆலோசனை கிடைக்குங்க, அவ்வளவுதாங்க. ஐடியா தான் கிடைக்கும். எப்படி ஊரை ஏமாத்தலாம், எப்படி திருடலாம், எப்படி பொய் சொல்லலாம், எப்படி இதுதான் ஐடியா கிடைக்குங்க. நடுமனசுக்குள்ளே போகாதுங்கிறங்க. ஏன் அவங்க நினைச்சாங்கன்னா 1 நாள் 2 நாள் கிளாஸ் வச்சிருக்கலாமா இல்லையா? போகாதுங்க. குறைஞ்சபட்சம் நார்மலா எல்லாரும் நார்மலா 3வது நாளுக்கு அப்புறம் தான் நடு மனசுக்குள்ளே என்டர் ஆகுதுங்க. அவ்வளோ நேரம் தேவைப்படுது நமக்கு. சில பேர்த்துக்கு 9வது நாள் தான் என்டர் ஆகும், அவ்வளவு குப்பை இருக்கும். சில பேர்த்துக்கு ஃபர்ஸ்ட் டேவே போயிடும். நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஆவரேஜா 3வது நாள் இப்படி உட்கார்ந்து கவனிக்க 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 முதல்ல என்ன தெரியுமா வரும்? சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஞாபகம் வந்து ஐடியா வரும். நாளையிலேருந்து இந்த பையன் இப்படி வேலை வாங்கலாம், அது அதுதான் வரும். ஒரு 3வது நாளுக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பழைய பிடிக்காத விஷயம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பாருங்க, மெதுவா ஒவ்வொன்னா தான் மேலே வரும். 3வது நாள் உட்காந்துருக்கீங்களா, திடீர்னு அவன் என்ன ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னா கண்ணில் தண்ணி ஊத்துங்க, அப்படியே ஒரு மாதிரி தண்ணி ஊத்துங்க, அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கும். அப்போ நீங்க அதை டீல் பண்ணி, வேற வேலையே இல்லை இல்லை, புரிஞ்சுக்குங்க, வேற வேலை இல்லை இல்லை. அப்போ நீங்க இயல்பாவே யோசிச்சு யோசிச்சு கரெக்டு அப்படின்னு முடிவுக்கு வந்து அதெல்லாம் வெளியே போயிருங்கிறாங்க.
மீண்டும் சொல்கிறேன், யாருக்காவது பிடிக்காத விஷயம் என்னைக்காவது ஞாபகம் வந்தா உங்களை டென்ஷன் பண்றதுக்கு வரல, அது வெளியே போறதுக்கு வந்திருக்கு. நம்ம என்ன பண்றோம், அது நினைச்சோம் டென்ஷன் ஆன உடனே அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக செல்போன் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், டைவர்ட் பண்ணி மீண்டும் மீண்டும் உள்ள வச்சுக்கிறோம். இனிமேல் வந்ததுன்னா அப்படியே உட்காந்து அது தீர்ற வரைக்கும் உட்காந்துட்டீங்கன்னா வெளியே போயிருங்க. அதுக்கு தான் டைம் கொடுக்குறதுங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒன்றும் பண்ணாம சும்மா இருந்தால் நம்ம சரியாயிருவோம். யாருமே சும்மா இருக்கிறதே இல்லைங்க. ஒரு நாள் சும்மா இருந்தது இல்லைங்க யாருமே. இப்படி உட்காரணுன்னா பழைய ஞாபகமெல்லாம் வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொன்றும் ஞாபகம் வருங்க, புரிஞ்சுக்க. மறுபடியும் சொல்றேன், 10 வருஷம் முன்னால நடந்தது முதல் நாள் மூணாவது நாள் ஞாபகம் வரும். போன வாரம் நடந்தது 9ஆவது நாள் ஞாபகம் வரும். புரிஞ்சுக்குங்க. எது ஆழமா பதிவா இருக்கோ அது லேட்டா வரும். அது யார் செஞ்சது யாருனால வந்ததுன்னு இல்லை, the concept. இப்படி ஒவ்வொன்றா வரும். நம்ம டென்ஷன் ஆவோம், அழுவோம், கவலைப்படுவோம், வேதனைப்படுவோம், துக்கப்படுவோம். பயப்பட்டுறாதீங்க. விபாசனா வகுப்புல ஒரு முறை அழுதீங்கன்னா அதுக்கு வெளியே வந்து அழுக மாட்டீங்க. விபாசனா வகுப்புல ஒரு கோபம் வந்தா அந்த கோபம் வெளியே வந்தா இருக்காது, அது தீக்கிறக்கா போயிருக்கீங்க. எதுக்கு முதல்லயே சொல்றேன்னா, சில பேருக்கு அங்க போயிட்டு 4வது நாள்ல என்ன நம்ம டென்ஷனா நெகட்டிவாவே இருக்கிறோம், கெட்ட விஷயம் மட்டும் ஞாபகம் வருதுன்னு பயந்துருவாங்க. ஐயோ நமக்கு இன்னமும் ஆயிடுச்சு போல் இருக்கு, நல்ல வார்த்தையே ஞாபகம் வர மாட்டேங்குது, கெட்ட விஷயம் மட்டுமே ஞாபகம் வருதுன்னு நினைச்சுக்காதீங்க. அதுக்கு தாங்க போயிருக்கீங்க. ஒவ்வொன்றா வருங்க. இங்க பாருங்க, திடீர்னு யாராவது அழுவாங்க, கூட உட்கார்ந்து இருக்கிறவங்க உடனே அவங்க பார்க்கக்கூடாது. நீங்க வாட்டுக்கு உங்க பிரச்சனை, அது அவங்க பிரச்சனை, வாழ்க வளமுடன் போயிட்டு இருங்க. நீங்க அழுகும்போது அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆமாங்க, கத்தரி அழுவாங்க, திடீர்னு ஞாபகம் வருங்க, அப்புறம் அமைதியா இருப்பாங்க, திடீர்னு சிரிப்பாங்கங்க. எதுக்கு திரும்பி எல்லாம் பார்க்க வேண்டாங்க, அவங்க அவங்க பிரச்சனை. ஓப்பனா சொல்றேங்க, இதை விட ஒரு சிம்பிள் பயிற்சி உலகத்துல கிடையாதுங்க. புரிஞ்சுக்குங்க. எளிமையான பயிற்சி யாருமே மார்க்கெட் பண்றதே இல்லைங்க. இது வரைக்கும் விபாசனாவை எந்த சாமியாரும் எந்த பெரிய ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கரும் சொன்னதே இல்லைங்க. ஆனா இவங்க எல்லாருமே அங்க போயிட்டு தான் ஞானியா வந்திருக்காங்க. இதுதான் கூத்து. இங்க போகாத ஒருத்தர் கிடையாதுங்க. ஓஷோவே அங்கதாங்க போய் ஞானம் அடைஞ்சிருக்காரு. அவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்காருங்க, எல்லா ஞானிகளும் இங்க போயிட்டு தான் வருவாங்க, ஆனா அங்க போங்கன்னு சொல்ல மாட்டாங்கிறாங்க. 10 நாள் நெகட்டிவ் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். மறுபடியும் சொல்றேங்க, பயந்துராதீங்க. பாசிட்டிவ் எதுவுமே ஞாபகத்துக்கு வராது. ஒருவேளை அங்க போய் உட்கார்றீங்க, உங்க புருஷன் மட்டும்தான் டெய்லி ஞாபகம் வந்துகிட்டே இருக்காருன்னா அவரு தான் உங்க பிரச்சனை. உங்க ரெக்கார்ட் பண்ணதே அவரு தான்.
உங்க பொண்டாட்டி மட்டும்தான் ஞாபகத்துக்கு வராங்கன்னா அவங்க உங்க எதிரின்னு அர்த்தம். ஒருவேளை அந்த இடத்துக்கு போய் ஒருத்தர் வெளியே வந்து எனக்கு ஃபோன் பண்ணாருங்க, சார் 10 நாள்ல என் பொண்டாட்டி ஞாபகமே இல்லைங்க சார். ஐயோ என்ன சார், அவளை நான் வந்து என்ன நெஞ்சுக்குள்ள வச்சுக்கிறேன், அவ்வளோ அன்பு சார், அவ என்ன மனசுலயே இல்லையான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், ரொம்ப தங்கமானவங்க, அவங்க உங்களுக்கு பிடிக்காத விஷயம் எதுவுமே பண்ணாதனால ஞாபகம் வரலன்னு சொன்னேங்க. அந்த 10 நாள்ல ஒருத்தர் ஞாபகமே வரலன்னா அவரு ரொம்ப நல்லவருன்னு அர்த்தம். ஆனா ஒருத்தர் மட்டும்தான் கடைசி வரைக்கும் ஞாபகம் வந்துட்டே இருக்காருன்னா அவர் தான் உங்க மொத்த பிரச்சனைன்னு அர்த்தம். இப்படி அங்க போய் உட்கார்ந்தோன்னே ஒவ்வொன்றா வெளியே வரும். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஆனா 10 நாள்ல மறுபடியும் சொல்றேங்க, ஒரு வார்த்தை பேசக்கூடாதுங்க. ஒரு வெள்ளை பேப்பர் வச்சிருப்பாங்க, ஒரு பேனா இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு ஒரு சோப் வேணும்னா உடனே போய் சோப் வேணும்னு கேட்கக்கூடாது. ரூம் நம்பர் 104 சோப், ஹமாம் சோப் அப்படி எழுதி வச்சிங்கன்னா அவங்க கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த கூடையில் வச்சுட்டு போயிடுவாங்க. எடுத்துக்கணும். இதெல்லாமே முதலே சொல்லிடுவாங்க.